கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்தலை தட்டி கேட்ட வழக்கறிஞர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் எடுத்த நடவடிக்கை என்ன?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜுநகர் பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் மாரிச்செல்வம். இவருக்கும் கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த பாம்பு கார்த்திக் என்பவருக்கும் இடையே தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. பாம்பு கார்த்திக் ரேஷன் அரிசி கடத்துவதாகவும் அது குறித்து தட்டி கேட்டபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பாம்பு கார்த்திக் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ரேஷன் அரிசி கடத்தி கொண்டு சென்ற வாகனத்தை விருதுநகர் அருகே போலீசார் பிடித்துள்ளனர். இதனால் பாம்பு கார்த்திக் வழக்கறிஞர் மாரிச்செல்வம் மீது கடும் கோபத்தில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் திங்கட்கிழமை நள்ளிரவு 2 மணி அளவில் பாம்பு கார்த்திக் மாரிசெல்வத்தை போனில் தொடர்பு கொண்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. மறுநாள் அதிகாலையில் பாம்பு கார்த்திக் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் கார் மற்றும் பைக்குகளில் மாரிச்செல்வம் வீட்டிற்கு வந்து கதவை தட்டியுள்ளனர். மாரிச்செல்வம் கதவை திறந்ததும் அந்த கும்பல் பெட்ரோல் குண்டுகளை சரமாரியாக வீட்டிற்குள் வீசியுள்ளது. இதில் அவரது வீட்டின் முன்பகுதியில் உள்ள கிரில் கம்பிகள் வழியாக வீட்டிற்குள் பெட்ரோல் சிதறி விழுந்து பொருட்கள் தீப்பிடித்து எரிந்துள்ளன. மேலும் வழக்கறிஞர் வீட்டின் அருகே பக்கத்து வீட்டுக்காரர் நிறுத்தி வைத்திருந்த வாகனத்தையும் அந்த கும்பல் அடித்து நொறுக்கியுள்ளது. அது மட்டுமின்றி ஊத்துப்பட்டி சாலையில் ஒரு தோட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மாரிசெல்வம் வாகனத்தையும் அந்த கும்பல் பெட்ரோல் குண்டு வீசி தீ வைத்து தப்பிச் சென்றுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த கோவில்பட்டி மேற்கு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தடயங்களை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சேர்ந்து ஒரு 30 பேருக்கு கொண்ட கும்பல் வந்து வீட்டை வந்து தாக்கிட்டு போயிட்டாங்க. பெட்ரோல் கொண்டு போட்டு வீசிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முந்தானத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பு கார்த்தி டீம் பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்பட்டி சேர்ந்த ஒருத்தரை வந்து அடித்து அரிசி எடுத்து சொல்லியிருக்காங்க. ரேஷன் அரிசியை தான் கடத்துறாங்க ஃபுல்லாக கேரளாக்கு. நம்ம விருதுநகர், ஏழாயிரம் பண்ண கோவில்பட்டி இந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாக 3 டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி கடத்துறாங்க ஃபுல்லாக கேரளாவுக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்த கும்பல் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நான் பாம்புக்காரி பேசிகிட்டு இருக்கேன், என்ன உனக்கு என்ன பொண்ணு காலில் வான்னு பேசிகிட்டு இருக்கேன். நீ எப்படி நான் அடித்தாலும் நீ எப்படி வந்து கேட்கலாம் கிடக்குறேன் அப்படி தான் கேட்பேன்னு சொன்னதுக்கு தான் பெட்ரோல் கொண்டு வீசிட்டாங்க. 10 குண்டு தொடர்ந்து அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டு இங்கே வீசி முடிச்சுட்டு ஊத்துப்பட்டில் நம்ம தோட்டம் ஒன்று இருக்குது, அங்கே போய் ராலியை போய் இது பிக்கப் ஒன்று இருந்துச்சு, அதையும் எரிச்சிட்டாங்க. இது கூட பரவாயில்ல, யார் வண்டி தெரியல, ரோட்டில் இருந்த வண்டியை ஒரு பிக்கப் தோஸ்து நின்றுச்சு, அதையும் நொறுக்கி போட்டு போயிட்டாங்க. ரேஷன் அரிசி கடத்துன்னு கூட சொல்லலை, ஒரு பயில அடிச்சு தட்டிக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி அராஜகம் பண்ணி அரிசி எடுக்காங்க. இதுக்கு வந்து ஃபுட் சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து என்ன உண்டோ பேசி அவங்க இதை வந்து ஒரு இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும். அது ஃபுட் சொல்லிட்டு நீங்கள் தான் கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க முயற்சி பண்ணுறாங்கன்னு தெரியுது, ஆனால் இருந்தாலும் இவ்வளோ தூரம் ஏற்றுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 4 வண்டி ஏற்றுறாங்க, எப்படி ஏற்ற முடியும்?
இதனிடையே பாம்பு கார்த்திக்கின் உறவினர் வீரவாஞ்சி நகரைச் சேர்ந்த கண்ணகி என்பவரது வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் வீரவாஞ்சி நகரைச் சேர்ந்த சண்முகராஜ் என்பவர் வீட்டையும் தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சம்பவத்தில் வழக்கறிஞரின் ஆதரவாளர்கள் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரேஷன் அரிசி கடத்தல் தகராறில் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டி பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தல் என்பது கொடிகட்டி பறந்து வருகிறது. இந்த ரேஷன் அரிசி கடத்தல் சுமார் 23 பேர் தலைமையில் ஜோராக நடந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அரிசி கடத்தல் கும்பல் மோதல் காரணமாக கயத்தாறு அருகே ஒரு கொலை நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. அரிசி கடத்தல் கும்பல்களால் சாதி பிரச்சனை ஏற்படுவது மட்டுமின்றி சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். போலீசார் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதனை கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.